Welcome to TamilNadu Project Update YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வடபழஞ்சி எல்காட் ஐடி பார்க்கில் அடுத்து வர இருக்கிற கம்பெனிஸை பற்றின அப்டேட்ஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட் வீடியோவும் உங்களுக்கு வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து வடபழஞ்சி எல்காட் ஐடி பார்க்கில் ஓட எக்ஸ்க்ளூசிவ் கவரேஜ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, ஸோ ஒரு அந்த IT park உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சில நிறுவனங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் போயிட்டுருக்குங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் நம்ம வந்து என்கொயரி பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது போக வந்து பார்த்திங்கன்னா வடபழஞ்சி எல்காட் அட்மின் பில்டிங்ஸ்லேயும் வந்து சில நிறுவனங்கள் வர்றதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்னங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை மறக்காமல் முழுமையாக வந்து பாருங்க. ஸோ முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வடபழஞ்சி கேட்டை தாண்டி உள்ளே போனோடனே வடபழஞ்சி எல்காட் பார்க் வந்து பார்த்திங்கன்னா 245 ஏக்கர் பரப்பளவு கொண்டதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. எஸ்சி செட்டு, நான் ஏசி செட்டு அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. நான் ஏசி செட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வரைக்கும் நிறுவனங்களுக்கு வந்து இன்னும் லீஸ்க்கு வந்து இடம் கொடுக்கலன்னே வந்து சொல்கிறாங்கங்க. ஏசி செட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய நிலவரப்படி அந்த இடத்துல நாங்கள் போகும்போது என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா செயின்சிஸ்ன்னு சொல்லி ஒரு கம்பெனிங்க. ஸோ அந்த கம்பெனி வந்து அவங்களோட அலுவலகத்தை வந்து திறந்து வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதில் வந்து தோராயமாக நாங்கள் விசாரிக்கும் போது பார்த்திங்கன்னா 600 பேர் வந்து அங்கே வேலை பார்க்குறதா வந்து தகவல் நமக்கு கிடச்சிருக்குங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எல்காட்டோட அட்மின் பில்டிங் இருக்குது. ஸோ அது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 70,000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பில்டிங்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 தளங்களை கொண்ட பில்டிங் மாதிரி இருக்குங்க. ஸோ இன்சைட்லேயே வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏரியா பார்க்கிங் ஃபெசிலிட்டி தான் வச்சுருக்காங்க. இதில் வந்து அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டிலாம் கிடையாதுங்க. பட் நம்ம வந்து இலந்தைக்குளம் எல்காட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் இல்லை. உள்ள என்ட்ரி ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் தாங்க இருக்குது. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செயின்சிஸ் வந்து ஆல்ரெடி வந்து அங்கே ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஓன் பில்டிங்க்கு மூவ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லீஸ் பீரியட் வந்து முடியல. ஸோ அது வந்து மார்ச் மாதம் தான் முடியுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களோட எம்ப்ளாயிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அது வந்து ஃபுட் கோர்ட் ஏரியாவாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் போகும்போது வந்து ஆஃப்டர்நூன் டைம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எம்ப்ளாயிஸ் தாங்க ஃபுட் கோர்ட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கு மேலே அப்படியே போனோம்னா முதல் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நியாமோஸ்ன்னு சொல்லி ஒரு கம்பெனிஸ் வந்து இருந்துச்சு. ஸோ ஆனால் வந்து அந்த கம்பெனிஸ் வந்து அங்கே பூட்டி தாங்க வச்சுருக்காங்க. நாங்கள் போகும்போது பூட்டி தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் அங்கே விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவங்க வந்து அடுத்த மாதத்துக்குள்ளே வந்து அவங்க வந்து ஆஃபீஸ்க்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நாம் வந்து எல்காட் தரப்புலேருந்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி வந்து அவங்களோட எம்ப்ளாயிஸ் எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற நடைமுறையில் இருக்கிறதா ஸோ வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நியாமோ சொல்யூஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலந்தைக்குளம் பார்க்கில் வந்து அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் இருக்குது. பட் அங்கே வந்து எம்ப்ளாயிஸ் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தகவல் சொல்கிறாங்கங்க. ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு MOU வந்து சைன் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா, US ட்ரிப்பில் வந்து இன்ஃபினிக்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஹெல்த் கேர் கம்பெனி. ஸோ அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கம்பெனியோட இன்டீரியர் ஒர்க்ஸ் வந்து போயிட்டு இருக்குங்க. ஸோ அவங்களும் வந்து கூடிய விரைவில் வந்து வந்து வருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட ஹையரிங் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஹையரிங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெம்பரரி பேசிஸில் வந்து நாமல புதுக்கோட்டையில் இருக்கிற ஒரு காலேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறதா வந்து தகவல் வந்து சொல்கிறாங்கங்க. ஸோ அவங்களும் கூடிய விரைவில் வந்து உள்ள ஓப்பன் பண்ணிடுவாங்க ஆஃபீஸ் வந்து. இப்போ இன்டீரியர்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதோட வீடியோஸ் வந்து நீங்கள் இதில் பார்ப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபோ டெக்னோஜெனிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனியும் வந்து இருந்துச்சுங்க. ஸோ அவங்க வந்து ரீசெண்டாக தான் வந்து ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்களோட எம்ப்ளாயிஸ் வந்து உள்ளே வந்து இன்னும் வந்து ஒர்க் ஸ்டேஷன் வந்து வரல. ஸோ ஆக்சுவலாக நம்ம போனிருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே வந்து ஒரு பேண்ட்ரி சர்வீஸ் பீப்புள்ஸ் மட்டும்தான் வந்து க்ளீனிங் ஒர்க்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் வந்து உள்ள ஆஃபீஸ் இன்டீரியர்ஸ் வந்து நல்லா பில் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாங்க. ஸோ அப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து 2-3 கன்ஸ்ட்ரக்ஷன் போகிறதா நான் வந்து இந்த வீடியோவோட தொடக்கத்திலே நான் வந்து சொல்லியிருப்பேன். அது என்னென்ன கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டிவியூ சாஃப்ட்வேர் சிஸ்டம் உள்ள என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து டிவியூ சாஃப்ட்வேர் சிஸ்டம்ஸ்ன்னு வந்து இருக்குங்க. ஸோ அந்த டிவியூ சாஃப்ட்வேர் சிஸ்டம்ஸ் வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இப்போது மெயின் பில்டிங் மட்டும்தான் நம்ம ஏற்கனவே நம்ம அவங்களோட வீடியோஸ் வந்து பார்த்துருப்போம். ஸோ அவங்க வந்து ஒரு மொத்தம் வந்து கோ டெவலப்பர் மெத்தட்லேயும் வந்து பில்டிங்ஸ் வந்து கட்ட போகிறதா வந்து ஏற்கனவே அவங்க CEO வந்து அறிவிச்சிருந்திருப்பார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 25,000 பேர் வேலை பார்க்கலாம் இந்த இதில் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்களோட மெயின் கேம்பஸ் மட்டும் நடுவில் வந்து ஒரு கேம்பஸ் கட்டுறாங்க. ஸோ அது வந்து கோபுரம் டைப்பில் வந்து வரும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் இது வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ஸ்கொயர் ஃபீட்டு அப்படிங்கிற மாதிரி டோட்டல் பில்டப் இது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அது வெளியிலேருந்து பார்க்கும்போது டெம்பிள் ஸ்ட்ரக்சரில் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் அங்கே இருக்கிற வேலை பார்க்குறவங்ககிட்ட கொஞ்சம் கேட்கும்போது தகவல் என்ன கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட காலத்தில் வந்து அது வேலைகள் வந்து கொஞ்சம் மந்தமாக தான் போயிருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே வந்து கான்ட்ராக்டர் வந்து மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ புது கான்ட்ராக்டர் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கதா வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் அடுத்த ஒரு பொங்கலுக்குள்ளே வந்து அந்த மெயின் பில்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டெட்லைன்ஸ் கொடுத்துருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ அங்கே இருந்த சைட் இன்ஜினியர் வந்து இந்த தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா OSS facility அப்படின்ற திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜப்பானில் இருக்கிற மியாவாக்கியா அந்த காடுகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 சாப்ளிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிக நெருக்கமாக வந்து ஒரு நீல வாக்கில் வந்து வச்சுருந்தாங்க அந்த ஏரியாவில் இப்போ ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அது என்னன்னா பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற ஒரு தொண்டு நிறுவனங்களும் சேர்ந்து வந்து அதை வந்து உருவாக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த மரங்கள் அந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஒரு வளர்ந்துருந்துச்சு. ஸோ அது வந்து 6 மாதத்துலேயே அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து முழுமை பெறும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு நல்லா ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி சிஸ்டமும் வந்து ஒரு என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி சிஸ்டமாக வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த அந்த பகுதியில் வந்து ஒரு 50,000 சாப்ளிங்ஸ் வந்து அதாவது கன்றுகள் வந்து நட்டு வச்சிருக்கதா வந்து நாங்கள் பார்த்தோம் அந்த இடத்துல. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா செயின்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சர்ஸும் வந்து முடிஞ்சிருச்சுங்க. ஸோ அவங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் மட்டும்தான் இருக்குது. மொத்தம் வந்து 10 ஏக்கர் அவங்களுக்கு வந்து அலோகேட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த 10 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் மட்டும்தான் பில்டிங்ஸ் கட்டியிருக்காங்க. சுற்றி இருக்கிற ஏரியா வந்து இன்னும் ஓப்பன் ஏரியா தான் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்ஸும் இருக்குது, கேப் ஃபெசிலிட்டியும் வந்து ப்ரொவைட் பண்ணுறதா வந்து தகவல் வந்து தெரிவிக்கிறாங்கங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபினாக்கல்ன்ற நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1600லேருந்து 700 பேர் வேலை பார்க்குறதா வந்து தகவல் சொல்கிறாங்கங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபினாக்கலோட ஸ்ட்ரக்சர் தான் ரொம்ப பெரிய லெவலில் இருக்குது. ஸோ அவங்களோட ஃபேஸ் 2 திட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கிறது வந்து நம்ம இந்த வீடியோலேயே பார்க்க முடியுங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரெசிவாக வந்து எக்ஸ்பேன்ஷன் மோடில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அங்கே எல்காட்டில் உள்ள அங்கே விசாரிக்கும் போது என்ன தகவல் நமக்கு கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஏற்கனவே வந்து அவங்க 30 ஏக்கர் வரைக்கே வந்து லேண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ அடிஷ்னலாக வந்து ஒரு 10 ஏக்கர் லேண்ட் வந்து அவங்க வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்களாம். ஸோ அது என்ன பர்பஸ்க்குன்னு விசாரிக்கும் போது என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து உள்ளே வந்து ஃபேஸ் 3 ஃபேஸ் 4 எக்ஸ்பேன்ஷன் பர்பஸ்க்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எம்ப்ளாயிஸ்க்கு வந்து உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுன்ஷிப் மாதிரி வந்து பண்ணுற மாதிரி வந்து திட்டம் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து அவங்க வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதான் வந்து தகவல் சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக வந்து வந்து அப்ளிகேஷன்ஸும் வந்து ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது மாதிரி வந்து சொல்கிறாங்கங்க. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஆப்டிசோல்ன்ற நிறுவனம் வந்து ஒரு 8.8 ஏக்கர் இருந்துச்சு. ஜாபின் அண்ட் ஜிசம்னு வந்து இருந்துச்சு இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடத்த வந்து சரண்டர் பண்ணிட்டாங்கங்க. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா மீதி இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக தான் இருந்துச்சு. ஸோ இன்னொரு தகவலும் கூடுதல் தகவலாக என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, HCL வச்சிருந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா HCL வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொதல் 60 ஏக்கர் வச்சுருந்தாங்க இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து திருப்பி ரெண்டாம் தடவை இப்போ அப்ரோச் பண்ணாங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 30 ஏக்கர் வரைக்கும் வந்து எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தைகளும் வந்து போகிற மாதிரி வந்து நம்ம கேள்விப்பட முடியுதுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாக்கல் கம்பெனிக்கு எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா சாஸ்மா குளோபல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனிஸ் வந்து லேண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 ஏக்கர் லேண்டு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாக்கல் கம்பெனியோட வந்து பார்த்தீங்கன்னா கிளை நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க, சபார்டினேட் ஆர்கனைசேஷன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்டுமானம் எதுவும் நடக்கலை, லேண்டு வந்து லெவல் பண்ணியிருந்தாங்கங்க. ஸோ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் மட்டும் போட்டிருந்தாங்க, காம்பவுண்ட் சவர் போட்டு ஃபென்சிங்கோட போட்டிருந்தாங்கங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த எல்காட் அட்மின் டவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு 2 நிறுவனங்கள் வந்து வர்றதா வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்ற வந்து சொல்கிறாங்கங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து ஹெல்த் கேர் கம்பெனி தான், மெட்லேண்ட் சொல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த் கேர் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கதா வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அவங்க உள்ளே வரும்போது அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 150 பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் இப்போ கரண்ட்டாக எவ்வளோ பேர் அங்கே அந்த எல்காட் பார்க்கில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா 2400லேருந்து 2500 பேர் வரைக்கும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நியாமோ சொல்யூஷன்ஸ் அவங்களும் வந்து இப்போது ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 3400 அப்படிங்கிற டார்கெட்டை வந்து ரீச் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாக்கலோட எக்ஸ்பேன்ஷனும் இருக்குது. ஸோ ஃபினாக்கல் டோட்டல் கெப்பாசிட்டி எவ்வளோ பிளான் பண்ணியிருக்காங்கன்னா 5000 ப்ளஸ் ஹெட் கவுண்ட்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கிறதா வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம HCL வந்து எல்காட்டு இலந்தை குளத்தில் இருக்கிற கெப்பாசிட்டிக்கு ஈக்குவலாக வந்து இவங்களும் பிளான் பண்ணியிருக்கிறத மாதிரி தகவல் தெரிவிக்கிறாங்கங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன தகவல் தேவைப்படுது அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு செஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு எல்காட்டை பற்றின அப்டேட்ஸ் வந்து நம்ம போடுறதுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான தகவல் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணுறோங்க. ஸோ இது போக வந்து வேறு என்ன தகவல் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து பதிவு செஞ்சுக்கோங்க. Thank you.
Thanks for watching this video. Going forward, we are planning to put more TamilNadu project update videos in this YouTube channel. Thank you.